படைத்தலைவன் திரைப்படத்தோட ஆடியோ லஞ்ச் விழாவில் ப்ரொடியூசர் டி சிவா அவர்கள் மிக அருமையாக பல விஷயங்களை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. அந்த லெக் ஃபைட்டு என்றாலே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். அந்த ஃபைட் சீனை அப்படியே கொண்டு வரக்கூடிய ஒரு ஆள் யாருமே இப்போ கிடையாது சினிமா துறையில். அதை அப்படியே இந்த படத்தோட ஒரு ரெண்டு மூணு ஷாட் பார்த்தேன். அதில் பார்த்த அந்த சீனை பார்த்தீங்கன்னா அப்படியே சுழட்டி பண்ணியிருக்கிறாரு. மிக அருமையான ஒரு விஷயங்க. ஏன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களை மாதிரி யாரும் வர முடியாது, அவரை கொண்டு வர முடியாது. அவர் இடத்த வெற்றிடமாக நிரப்பது அது சண்முக பாண்டியனாக தான் முடியும். அந்த கன்களும் சரி, அந்த ஃபைட்டும் ரோப்பே இல்லாமல் அந்த செவுத்துல தூக்கி அடிக்கக்கூடியவர் கேப்டன் விஜயகாந்த். அதே மாதிரி அவரோட புள்ளையும் இன்னைக்கு வந்திருக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அவரை பொறுத்த வரைக்குமே தரையில் உட்காருறது, தரையில் அமருது எல்லாட்டையும் விசாரித்து பார்த்தேன். ப்ரொடியூசர் மற்றும் டேரக்டர்லாம் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பையனை பொறுத்த வரைக்கும் கேப்டன் எப்படி இருந்தாரோ அதுக்கு போ இருந்தாது போல அதுக்கு மேலே ஒரு படி நல்ல ஒரு அந்த குணம். ஏன்னா அவர் கேப்டனோட பிள்ளை, அந்த ரத்தம் இல்லைவா, தரையில தான் உட்காந்து சாப்பிட்றது, மற்ற மாதிரி கேரவனில் போய் இருக்கணும் அந்த மாதிரி எந்த ஒரு அடவும் கிடையாது. ஒரு ஷார்ட் ரெடின்னு சொல்லிட்டு திரு ஒன்ஸ் மோர் பண்ணணும்னு சொல்லிட்டோம்னா அதை திரும்ப திரும்ப தட்டாமல் புதிய இயக்குனராக இருக்கட்டும் பழசாக இருக்கட்டும் அந்த குணத்தை பொறுத்த வரைக்கும் கேப்டன் விஜயகாந்த் மொத படத்துல இருந்து நூற்றி ஐம்பத்தாறு படம் வரைக்கும் கேப்டன் விஜயகாந்த் இது வரைக்கும் புதிய இயக்குனராக இருக்கட்டும் சின்ன பையனாக இருக்கட்டும் தட்டாமல் பண்ணக்கூடியவர். அதே போல தான் சண்முக பாண்டியன் அவர்களும் ஒரு டேக்கில் திரும்ப தம்பி இன்னொன்று பண்ண முடியும், எத்தனை முறை வேணாலும் உருண்டு பெறலுவார். அந்த மாதிரி இந்த திரைப்படத்துலையும் சரி நல்லா உழைக்கக்கூடியவர், மேலும் மேலும் வளரணும். வெற்றிடம் என்பது கிடைப்பதல்ல, ஆனால் கேப்டனோட இடம் இவருக்கு கிடைக்கும்.